ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் இருக்கு ஒன்று இருபத்தஞ்சு கோடி இருக்கு பதினாறு ரூபா கேட்குறாங்கண்ண ஒரு அஞ்சு ரூபா கம்மியாகும் வண்டி கும்பகோணத்தில் பார்க்கணும் ஒரே ஓனர் வண்டி தான் ஐடி வந்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் இருக்கு ஒன்று இருபத்தஞ்சு கோடி இருக்கு பதினாறு ரூபா கேட்குறாங்கண்ணே ஒரு அஞ்சு ரூபா கம்மியாகும் வண்டி கும்பகோணத்தில் பார்க்கணும் ஒரே ஓனர் வண்டி தான் ஐடி வந்தால்